இல்லை, நான் யூடியூப்ல, இந்த டிவிங்கில், அப்புறம் வந்து ஃபேஸ்புக்கில் நான் பார்த்துட்டு தான் இருப்பேன். எல்லாமே ஜனங்கள்லாம் சொல்ல சொல்ல எனக்கு அப்படியே ஒரு இன்னும் ஒரு பெருமை, நம்மளுக்கு சேர்ந்த போல இவ்வளோ கோடி ஜனத்துக்கு சேர்ந்திருக்காரு. கோவிலுக்கு போனால் நம்ம என்ன நிம்மதி இருக்குது, அதே ஃபீல் தான் இங்கே. கொஞ்ச நேரம் வந்து அந்த இடத்துல வந்து யாருக்கும் எந்த ஒரு தொல்லை இல்லை, யார் வந்தாலும் நல்ல ஒரு பராமரிப்பு பண்றாங்க கொள்றாங்க. கொஞ்சம் வணக்கம். நம்ம கேப்டன் ஐயாவை பற்றி நம்ம சொல்லவே தேவையில்லை, மக்களை ஜனத்துங்களுக்கு எல்லாருக்கும் உங்களுக்கு நல்லா புரியும். ஆனால் இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் ஒரு கோவிலுக்கு போன மன நிம்மதி உண்மையாகவே இங்கே இருக்குது. ஏன்னா நான் இந்த இடத்துல வந்து மொதல் வந்து இப்போ வந்து ஒரு தெய் தெய்வ திருத்தில் இருக்க ஒரு திருநங்கை. இந்த இடத்துல வந்து மொதல் நான் க அந்த ரோடுக்கு ஒரு கலைசீனம் பண்ணிட்டு போவேன் நான் பைசாங்க. அந்த நேரத்தில் வந்து உங்களுக்கு இதெல்லாம் தேவையில்லைம்மா, ஏம்மா இப்படி இருக்கிறீங்க, உள்ளே வாங்கம்மா சாப்பிட்டு பண்ண சொல்லி எங்களை கூப்பிட்டாங்க. நான் போன சாப்பாடை சாப்பிட்டோம் கொண்டோம். திடீர்னு ஐயா என்ன சொன்னாங்க, இது போல் நீ இருக்கிறதோட ஏதாவது ஒரு வேலை வச்சு இந்த இடத்துல நாங்கள் கொடுத்தா நீங்கள் செய்வீங்களான்னு கேட்டாங்க. நாங்கள் என்ன சொன்னோம், இதெல்லாம் இப்போ இங்கே இருக்கிற இதுக்கு நிலைமைக்கு இந்த இடத்துல வேலை செய்ய முடியாது ஐயா அப்படின்னு. நாங்கள் சரிங்கம்மா, எந்த ஒரு உதவியாக இருந்தாலும் நீங்கள் எங்களை வந்து கேளுங்க, நாங்கள் செய்கிறோம் கொள்கிறோம் நாங்கள். ஆனால் இப்போ அந்த கடவுள் இல்லையேன்னு ஒரு மனம் த கஷ்டம் தான் இப்போதைக்கு எங்களுக்கு இருக்குது. ஆனால் உண்மையாக சொல்கிறேன், கேப்டன் ஐயா இருந்து இல்லாதம் இருந்தாலும் இருந்து இல்லைனாலும் தெய்வம் தெய்வமாக தான் இருக்கிற இன்னி வரைக்கும் எனக்கு ரொம்ப பிடிச்சது கேப்டன் ஐயா தான்.
கேப்டன் ஐயா உங்களை பார்த்து இந்த வார்த்தை கேட்டாரா?
ஆ கேட்டாங்க,
இந்த மாதிரி பண்ணாதீங்க, உங்களுக்கு வேலை வாங்கி தரேன்னு சொன்னாப்லையா?
கண்டிப்பா. அவர் சொன்ன ஒரு அந்த விஷயமே எனக்கு அப்படியே ஒரு மனசே எனக்கு கொஞ்சம் தாய்வலாயிடுச்சு எனக்கு. ஆனா அதே போல இந்த இடத்துல பார்க்கும்போது அந்த ஒரு கோவிலை பார்க்குற போலே இருக்குது. இவ்வளவு கோடி ஜனத்துங்களுக்கும் கொண்டுறதுக்கும் இந்த திருப்பதி கோவில் இங்கே போவோம், திருவண்ணாமலைக்கு போயிருக்கோம், அங்க இந்த கிரிவலம் போக சொல்லி இவ்வளோ ஜனம் வந்து இந்த கோவிலுங்க வர போலயே இவ்வளோ ஜனங்க வந்துட்டு இருக்கு. ரொம்ப அது பார்க்கும்போதே கொஞ்சம் நம்மளுக்கு கொஞ்சம் ஆச்சரியமா இருக்கு. ஆனா பரவாயில்ல, உண்மையா அவர் தெய்வமா தான் இருக்காருன்னு சொல்லி நான் உண்மையா நம்புறேன். நான்
இல்ல, நிறைய பேருக்கு பண்ணியிருக்காரு அப்படின்றாங்க. உங்க உங்களை உங்களை பார்த்து இந்த மாதிரி கேட்டிருக்காருல?
எங்க திருநங்கை சமுதாயத்தை பார்த்து கேட்டாரு, என்னத்துல என்ன பார்த்து கேட்டாரு, இந்த ரோட்ல என்ன பார்த்து கேட்டாரு. அப்ப வந்து நாங்க என்ன பண்ணோம், அந்த கோயம்பேடு மார்க்கெட்ல இருந்து நாங்க தர்மம் கட்டிட்டு வந்தோம் இந்த ரோட்ல. அதனால சொன்னீங்க வந்து வண்டியை நிறுத்திட்டு என்கிட்ட பேசினாரு. நான் அதிர்ச்சி ஆயிட்டேன், என்ன இவர் வந்து நம்ம கிட்ட பேசுறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா பரவாயில்ல, அது போல வந்து நின்று பேசுற ஒரு மனிதன் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இன்னைக்கு தெய்வமா இருக்காரு.
நிறைய பேர் பண்ணிருக்காங்க, ஹெல்ப் பண்ணிருக்காங்க. அந்த மாதிரி யாராவது உங்க வேற யாராவது உங்களுக்கு தெரியுமா? யாருக்கா ஹெல்ப் பண்ணி உங்களுக்கு பார்த்துருக்கீங்களா?
இல்லை, நான் யூடியூப்ல, இந்த டிவிங்கில், அப்புறம் வந்து ஃபேஸ்புக்கில் நான் பார்த்துட்டு தான் இருப்பேன். எல்லாமே ஜனங்கள்லாம் சொல்ல சொல்ல எனக்கு அப்படியே ஒரு இன்னும் ஒரு பெருமை, நம்மளுக்கு சேர்ந்த போல இவ்வளோ கோடி ஜனத்துக்கு சேர்ந்திருக்காரு, அப்ப எவ்வளவு பெரிய பெருமை எதுன்னு சொல்லி உண்மையா இப்ப இப்ப நான் நினைக்கிறேன், இன்னைக்கு உயிரோட இல்லையா அண்ணா அப்படின்னு சொல்லி இன்னும் அதுதான் நான் நினைக்கிறேன். நான் பரவாயில்ல, இன்னைக்கு உயிரோட இல்லைனாலும் இன்னைக்கு தெய்வமா நான் நினைச்சிட்டு இருக்கோம். நாங்க கொம்பர் கடவுளை போலயே இந்த இடத்துல வந்து நான் பாக்குறேன். அதை தான் தினந்தோறும் இந்த இடத்துல வந்துட்டு போறேன் நான்.
இந்த இடத்துக்கு வரதால உங்களுக்கு என்ன ஃபீல் கிடைக்குது?
கோவிலுக்கு போனா நம்ம என்ன நிம்மதி இருக்குது, அதே ஃபீல் தான் இங்க. கொஞ்ச நேரம் வந்து அந்த இடத்துல வந்து யாருக்கும் எந்த ஒரு தொல்லை இல்லை, யார் வந்தாலும் நல்ல ஒரு பராமரிப்பு பண்றாங்க கொள்றாங்க. கொஞ்ச நேரம் உக்காந்துட்டு போமான்றாங்க, வந்து சாப்பிட்டீங்களா, எடுத்த கையில வந்து சாப்பிட்டீங்களான்னு கேட்கறாங்க கொள்றாங்க. இந்த தண்ணி பாட்டில் எல்லாம் என்னென்ன வேணுமோ எல்லாம் அவங்களே கொடுத்துட்டு இருக்காங்க. எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. நல்ல கோவிலோட நல்ல மன திருப்தி இருக்குது இந்த இடத்துல வந்ததுக்கு.
கேப்டன் அவர்கள் வந்து உயிரோட இருக்கும்போது இவ்வளவு மக்கள் ஆதரிக்கல, தப்பு தப்பா சொன்னாங்க. இன்னைக்கு வந்து அவர் இறந்ததுக்கு அப்புறம் சாமியா நினைச்சு கும்பிடுறாங்க. இது எப்படி நீங்க பாக்குறீங்க?
எல்லாம் மக்களுக்கு நல்லா புரியும். அவங்க பூத உடலாகப்பட்டது வர சொல்ல அந்த கருட பகவான் போல கொடை, திருப்பதி கொடை போட தான் அந்த கருட பகவான் வரும். அந்த கருட உச்சகத்துக்கு மட்டும் தான் அந்த கருட பகவான் வரும். ஆனா அந்த நேரத்துல மூணு கருட பகவான் சுத்தினதெல்லாம் பார்த்தாங்க ஜனங்க. அதனால வந்து அது தெய்வமாவே நினைச்சிட்டாங்க. தெய்வமா தான் இருக்காரு.
ஏன்னா நிறைய சாமியார் அகோரிகள்லாம் வந்து சொல்றாங்க, இந்த மாதிரி எங்களுக்கு வந்து கேப்டன் வந்து எங்க கிட்ட சொன்னார், இந்த மாதிரி கனவுல வர்றாரு அப்படிலாம் சொன்னாங்க.
மினிமி வந்து ஒரு தெய்வத்துக்குன்னு ஒரு நினைச்சிட்டு இருந்துச்சுங்க, அவங்க கிணவுலாம் வரமாட்டாங்க. புரியுதுங்களா? நம்ம பெத்த தாய் கூட பிறந்தவங்கன்னு சகோதரன் சொல்லிட்டு நினைச்சிருந்துச்சுங்க. இன்னைக்கு கூட நம்ம பக்கத்துல இருக்கிற போலதான் தோணங்காண்டி யாருக்கிட்ட வந்து சட்டுன்னு போய் பேசி இது போல இருக்குது அது போல இருக்குது இப்படி செய்யுங்க அப்படி செய்யுங்க யாரும் சொல்ல மாட்டாங்க, கொல்ல மாட்டாங்க. ஆனா தெய்வ இது இன்னி வரைக்கும் தெய்வங்க எங்கன்னா வந்து சொல்லியிருக்குங்களா? தெய்வம் யாருக்கிட்ட இதை பேசியிருக்குங்களா? அந்த மனசாட்சி பிரகாரம் பார்த்தேன்னு வச்சுக்க, இன்னைக்கும் இந்த இடத்துல நிக்கும் போதே எனக்கு ஒரு மனம் சந்தோஷம் தாங்குது. எனக்கு
திருப்தியா இருக்கு.
மனம் திருப்தியா இருக்கு எனக்கு.
நீங்க வந்தீங்க, அண்ணிய பாத்துட்டீங்களா?
ஆஹ் அண்ணியை பார்த்தேன். அண்ணியை பார்த்து நல்லா பேசுனாங்க, கொண்டாங்க, பரவாயில்ல. நல்ல ஒரு என்ன சொல்றது, மனிதனுக்கு யாரா இருந்தாலும் நல்ல நின்னு நிதானமா இருந்து போட்டோ பிடிங்க, சாப்பிடுங்க, கொள்ளுங்க, உங்களுக்கு என்ன வேணும் கொண்டோம், எந்த ஊர்ல இருந்து வந்தாலும் பரவாயில்ல, நின்னு உட்காருங்கன்னு சொல்லி மண்டபம் ஃபுல்லா ஜனத்தங்க உட்கார வச்சு பராமரிப்பு கொடுக்குறாங்க.
இப்படிப்பட்ட மகானுக்கு ஒரு சிலர் வரலையே, அவங்கள பத்தி என்ன சொல்ல விரும்புறீங்க?
மனிதனா இருந்தா கண்டிப்பா மனித நேயன்னு இருந்திருந்தா இங்க வந்திருப்பாங்க. புரியுதுங்களா? வர விருப்பம் இல்ல அவங்களுக்கு வந்து ஒதுக்கி விடுன்னு சொல்லி யாரும் வாங்கன்னு சொல்லி கூப்பிடுறது கூடத்துல அவங்க உங்க மனசாட்சின்னு இருந்தா தாராளமா எல்லாம் வருவாங்க தெய்வத்தை நாடி.
ஐம்பதாம் நாளான இன்று கேப்டன் சமாதிக்கு வருகை புரிந்த பலர் தான் நெஞ்சில் நினைத்திருக்கும் கேப்டன் அவர்களின் புகைப்படத்தை நெஞ்சிலும் கைகளிலும் பச்சை குத்தி கொண்ட அருமையான தருணத்தை நம்மால் காண முடிந்தது. தனக்கு பிடித்த சாமியை, கட்சி தலைவர்களை பலர் பச்சை குத்தி கொண்டிருப்பதை நாம் பார்த்திருக்கிறோம். ஆனால் மறைந்த பின்னர் ஒருவரை தெய்வமாக நினைத்து வழிபடுவதும் அவரின் புகைப்படத்தை கைகளிலே பச்சை குத்தி கொள்வதும் நடப்பது இதுவே முதல் முறை என்று கருதப்படுகிறது. நூற்றுக்கணக்கான நண்பர்கள் வரிசையிலே காத்திருந்தார்கள் கேப்டன் அவர்களின் படத்தை பச்சை குத்த வேண்டும் என்பதற்காக. ஒரு சிறிய வலி இருக்கும் கேப்டனுக்காக, அந்த வலியை கூட நாங்கள் பொறுத்து கொள்ள மாட்டோமா என்று கேட்டு நூற்றுக்கும் மேற்பட்டவர்கள் பச்சை குத்துவதற்காக காத்திருந்தார்கள்.
கழக பொதுச் செயலாளரின் ஆசியோடு நடைபெற்றது. விழாவுக்கு வருகை புரிந்திருந்த கழக பொதுச் செயலாளர் கேப்டன் அவர்களின் துணைவர் அன்னியார் அவர்களை காண்பதற்காக பல இடங்களிலிருந்து வருகை புரிந்த தொண்டர்களை நாம் இங்கே பார்க்கிறோம். எவ்வளவு நேரம் தாமதமானாலும் இருந்து சந்தித்து விட்டு செல்ல காத்திருக்கிறார்கள்.